பிரெட் அல்வா செய்யலாம் வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ப்ரெட்டு ஸ்லைஸை எடுத்து இந்த ஓரத்துல எல்லாம் இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு சர்க்கரை எடுத்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரி நம்ம வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு ப்ரெட்டை தூள் பண்ணி இருக்கிறத அதையும் சேர்த்து நெய்யிலே போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி வறுத்த நெய்யிலே நம்ம ப்ரெட்டு தூளை போட்டு நல்லா ஒரு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரெட்டு தூளை நல்லா வறுத்துக்குங்க. இப்போ பால் அரை டம்ளர் சேர்க்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓ இப்போ சீனி பவுடரை சேர்த்துக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் பாருங்கள். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் பால் கொஞ்சம் பத்தலை, திருப்பி மறுபடியும் அரை டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். எல்லாமே இழுத்துருச்சு பன் தூள். இங்கே பாருங்கள், நெய் பிரிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம், பரட்டிக்கலாம் நல்லா. இது மேலே வறுத்த முந்திரி நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பரான பால் பிரெட் அல்வா ரெடியாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.